இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
அந்த பித்து பிடிச்சவன் சொன்ன மாதிரி முதல்ல அந்த தேங்காயை உடைச்சு பாப்போம்.
ஐயோ, பாருங்க பாருங்க, கடவுளே, என்ன பண்றது தெரியலையே. ஐயோ, என்ன விட்டு போறீங்களே. ஐயோ அக்கா, அக்கா,
நீ கொஞ்சம் சும்மா இரு.
கடவுளே, அப்பா கடவுளே. கொடுங்க. அப்பா, நல்ல வேலை அக்கா, தேங்காயில எதுவுமே இல்லக்கா. பாருங்க. என்னக்கா
இத பாரு,
இதுக்காகவா இப்படி பேய் அரைஞ்ச மாதிரி நிக்கிறீங்க? தேங்காயில பூ இருக்கிறது சகஜம் தானேக்கா?
உன் கண்ணுல விளக்கெண்ணைய ஊத்த. நல்லா பாருடி, இது தேங்காய் பூ இல்ல, அரளி பூ.
ஐயோ அக்கா, அரளி பூக்கா? அப்படின்னா நம்ம குடும்பத்தை அழிக்க வந்தவ அந்த வீணா போன துர்கா தானா?
அதுக்கான மொத அறிகுறிதான் இது. அடுத்த ரெண்டையும் பார்த்தா முழுசா தெரிஞ்சிரும்.
இன்னும் ரெண்டு இருக்கா?